திரைப்பட பிரபல காமெடி நடிகர் bonda mani அவர்கள் உடல்நலை குறைவால் இன்னைக்கு காலமாகிட்டாரு. இவர் தமிழ் திரையில் வடிவேலு அவர்களோட சேர்ந்து பல காமெடிகளில் நடிச்சிருக்காரு. இவர் முதல் முறையாக பாக்யராஜ் படத்தில் 1991இல் அறிமுகமாயிருக்காரு. இதைத் தொடர்ந்து பல படங்களில் காமெடி நடிகராக வலம் வந்திருக்காரு. கொரோனா டைமில் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். அவரோட சிகிச்சைக்கு திரையுலக பிரபலங்கள் உதவி பண்ணாங்க. இதை தொடர்ந்து உடல்நிலை ஓரளவு ரெடியாகி வீட்டில் இருந்திருக்காரு. நேற்று திடீர்னு உடல்நிலை மோசமானனால வீட்டில் இருந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. உடல்நிலை மோசமானனால அவர் இறந்துட்டு தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவருடைய மறைவு செய்தியை கேட்டு திரைப்படத்துறை பிரபலங்களும் ரசிகர்களும் அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க. நம்மளுடைய சேனல் சார்பாக மறைந்த காமெடி நடிகர் bonda mani அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.